ஆமா.
இது நீங்க சொன்ன விளையாட்டு சில்லு எரிஞ்சு புளியங்கொட்டையை
ம்.
புளியங்கொட்டை
ஆமா. அதான், அதான், அதான்.
சேகரிக்கிறது இப்படி.
ஆமா.
ஆமா.
அதான் நீங்க சொல்ற மாதிரி கிட்டத்துல போய் எரிய மாட்டோம்.
தூரம் தான்.
ஒரு எல்லை கோடு போட்டுருவோம்.
ஆமாமா. ஆமாமா.
அந்த இடத்துல இருந்து நின்னுட்டு தான் இதுக்கு ஒரு ரவுண்ட் பண்ணிடுவோம்.
ஆமாமா.
இதுவே நாங்க காசு வச்சு விளையாடுவோம்.
அதுல ஆ,
ஆமா.
காசு உள்ள வச்சுட்டு
காசு, சிகரெட் அட்டை எல்லாம் போடுவாய்ங்க.
ஆ,
இங்கேருந்து அடிச்சு அந்த காசு வெளியே வந்து எடுத்து பையில வச்சுக்கணும்.
ஆ, ஆ.
அப்படி.
ஆமா. 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 5 பைசா, 10 பைசா தானே அந்த காலத்துல. அதை வச்சு அதெல்லாம் இப்ப
ம், ம்.
அதே இது இன்னொரு மாதிரி எப்படி விளையாடணும்னா, இப்படி முக்கோணமாக போட்டுக்கிட்டு கீழே வந்து 10 பேர் நிற்பாங்க.
ஆ.
ம்.
அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு 5 பேர் நிற்பாங்க. அதுக்கு முதல்ல 2 பேர் நிற்பாங்க. அதுக்கு மேலே ரவுண்ட் இருக்கும்.
ம்.
இப்போ முன்னாடி 2 பேர் இருக்கான்ல, அவனுக்கு அவன் தான் முதல்ல வாய்ப்பு.
ம்.
ஆமா.
ம்.
அவங்க 2 பேரும் முதல்ல எடுத்துடுவாங்க. அப்புறம் 5 பேர்
அவனுக்கு வாய்ப்பு குறையும்.
அப்போ நம்ம இந்த இதை
வாய்ப்பு குறையும்.
Social status.
Social ஸ்ட்ரக்சர்ஸ சொல்றோம்.
ம்.
அவனுக்கு முதல் வாய்ப்பு கிட்டக்க,
ஆமா.
கிட்டக்க.
கரெக்ட்டு தான்.
இவனுக்கு வந்து அடுத்தது கொஞ்சம் எட்டி வாய்ப்பு, அடுத்த வாய்ப்பு.
தள்ளி அடுத்த
அப்போ இப்போ மூணாவதாக போகும்போது நிறைய பேரும் இருப்பாங்க, எட்டியும் இருக்கும், அங்கே சோர்ஸும் குறைச்சலாக இருக்கும்.
இன்னும் பிரச்சனை.
ஆ,
அதை மாதிரி பண்ணுவாங்க. அது ஒரு அந்த சோஷியல் அனாலிசிஸில்
சோசியல் ஹைரார்கிக்கு நல்ல விளையாட்டு தானே.
ஆ, அது.
அந்த இது.